Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோன்னா கார்போமேக்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போபால் பீஜன்ஸ் ப்ராடக்ட். ஸோ இந்த கார்போமேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயின்லி கண்டென்ட் வந்து கார்போஹைட்ரேட்ஸ். ஸோ புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் மெயினாக வந்து நம்ம கொடுக்கறதுனால muscle fatigue and muscle metabolisms வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லெஸ் ஃப்ளையிங். இப்போ வந்து ஒரு 1 ஹவர் பறக்க வேண்டிய புறா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பறக்குது, ஒரு 20 நிமிஷம் பறக்குது அப்படின்ற போது இந்த கார்போ மேக்ஸை வந்து நம்ம வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 0.5 கிராம் பவுட்ரை வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவர் ஃப்ளையிங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கார்போ மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரூ அவுட் the year ஃபுல்லாகவே வைக்கலாம். நம்ம ப்ரீடிங் பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீக்லி 1 டைம்ஸ் வைக்கலாம். ரேசிங் பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வீக்லி 3 டைம்ஸ் வைக்கலாம். ஸோ ரேசிங் டைமில் நம்ம 3 டைம்ஸ் வைக்கிறதுனால புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளையிங், லாங் டைம் ஃப்ளையிங் இருக்கும். ரேஸில் ஒரு நல்ல சக்ஸஸ் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.